ஒரு காலத்தில் பழமுதிர்ச்சோலை அருகே இருக்கும் ஒரு சிறிய கிராமத்தில் முருகனுக்கு தீவிர பக்தனாக இருந்த ஒரு முதியவர் வாழ்ந்தார். அவர் பெயர் முருகசாமி ஐயா. அவருடைய வாழ்க்கை முழுதும் முருகனை நினைத்து கழிந்தது. அவர் தினமும் ஓம் சரவணபவா என்று சொல்லி காலை எழுந்து சாமிக்கு பூ மலர்ந்து வழிபட்டார். ஒரு நாள் கிராமம் முழுக்க கடும் வறட்சி ஏற்பட்டது. பயிர்கள் உலர்ந்துவிட்டன, மக்கள் தண்ணீர் இன்றி தவித்தனர். முருகசாமி ஐயா கூட தண்ணீர் இல்லாமல் சோர்ந்தார். ஆனாலும் அவர் முருகனை குற்றம் சொல்லவில்லை. அவர் சொன்னார், என் முருகன் சோதிக்கிறார், ஆனால் அவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். அந்த இரவு கனவில் முருகன் தோன்றினார். அழகான வடிவத்தில், கையில் வேல், முகத்தில் புன்னகையுடன். அவர் சொன்னார், என் பக்தனே, நாளை காலை மலைமேல் செல், அங்கு ஒரு கல் இருக்கும். அதை தூக்கி பாரு என்றார். அடுத்த நாள் காலை முதியவர் முருகன் சொன்னபடி மலைமேல் சென்றார். அங்கு ஒரு பெரிய கல் இருந்தது. அதை தூக்க முயன்றார். முதலில் முடியவில்லை. ஆனால் ஓம் சரவணபவா என்று சொல்லி முழு மனத்துடன் முயன்றார். அந்த கல் கீழே ஒரு சிறிய நீரூற்று ஓடத் தொடங்கியது. அந்த நீர் கிராமமெங்கும் பாய்ந்தது. பயிர்கள் மீண்டும் பசுமையடைந்தன. அப்போது எல்லோரும் கூடி கூறினர், முருகன் உயிருடன் இருக்கிறார். பக்தியின் சக்தி உண்மை. முருகசாமி ஐயா சிரித்து சொன்னார், முருகன் எப்போதும் நம்முடன் இருக்கிறார். நம்பிக்கை இழக்காதே என்பதே அவரின் செய்தி. பக்தி என்றால் நம்பிக்கை. நம்பிக்கை இருந்தால் முருகன் நம்மை ஒருபோதும் விட்டு விடமாட்டார்.